மீனராசி நீர் அப்படிங்கிறதே ஒரு இடத்தை, ஒரு விஷயத்தை சுத்தம் செய்வது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்மாவை சுத்தம் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது மற்றவர்களுடைய கர்மாவை சுத்தம் செய்து சுத்தம் செய்து அதில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்களை எல்லாம் இவர்கள் சுத்தம் செய்வதன் மூலம் இவர்களுடைய கர்மா தீருகிறது. அதுவும் இல்லாமல் ரகசியங்களை இவர்கள் பத்திரமாக வைத்திருப்பார்கள். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக லோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள். ஏன்னா இவர்களே இவர்களுடைய புத்திரஸ்தானத்தில் போய் உச்சமடைகிறார்கள். அப்போ அந்த குழந்தைகளை ஒரு நல்ல பொசிஷனுக்கு, ஒரு நல்ல ஷேப்புக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக பொதி சுமக்கக்கூடிய நபர்கள் மீனராசி ஆண்களாகவும் மீனராசி பெண்களாகவும் பார்த்து கொள்ளலாம். இவர்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னா நம்பி ஏமாறுவது. அதாவது பொதுவாக ஏமாறுவதற்கும் நம்பி ஏமாறுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இந்த ஒரு நபர் மூலம், இந்த ஒரு விஷயத்தின் மூலம், இந்த ஒரு வருமானத்தின் மூலம் ஒரு உச்சத்துக்கு போய்விடலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய உழைப்பார்கள், மற்றவர்களை நன்றாக தூக்கி விடுவார்கள். ஒரு ரெஸ்டே இல்லாமல், இரவு பகம் பாராமல் தங்களுடைய குழந்தைகளை விட்டு, தங்களுடைய லைஃப் பார்ட்னரை விட்டு இவர்கள் எல்லா நேரத்தையும் அந்த ஒர்க்குக்காகவும் அந்த விஷயத்துக்காகவும் அந்த இன்னொரு நபருக்காகவும் செலவு செய்வார்கள். பிறகு அவர்களால் இவர்கள் கசக்கி பிழிந்து தூக்கி எறியப்படும் பொழுது அதிகமான ஒரு மன வலிமையை, ஒரு கஷ்டத்தை, ஒரு துரோகத்தை சந்திக்கிறார்கள் மீனராசி ஆண்கள். மற்றவர்கள் திருப்தியாக இருக்கணும், நன்றாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக தியாகம் செய்யக்கூடிய நபர்கள். அதாவது ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கணும், அது நாத்தனாராக இருந்தாலும் சரி, கொழுந்தனாராக இருந்தாலும் சரி, இல்லை கணவனுடைய அண்ணனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஒரு மாதிரி ஒரு டிசிப்ளினாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸுடன் ஃபேமிலியை நடத்த வேண்டும்னு தொடங்கி பிறகு நாளடைவில் அதிகமான துக்கத்தையும் சோகத்தையும் கெட்ட பெயரையும் தாங்கி கொண்டு நிறைய இடங்களில் இவர்களே கணவனாகவும் வாழ்ந்து அந்த குழந்தைகளை வழி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது பொதுவாகவே மீனராசி பெண்களிடம் அதிகம் காணப்படும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிளஸ் மைனஸ் மற்றும் இவர்களுடைய குணாதிசயங்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதனால என்ன ஒரு பயன் அப்படின்னா, அந்த பிளஸ் பாயிண்டை நாம் அதிகரித்துக் கொள்ளலாம், மைனஸ் பாயிண்டை நாம் குறைத்துக் கொள்ளலாம். பிராக்டிக்கலா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன நடைமுறை பரிகாரம், மேலும் ஜோதிட ரீதியாக என்ன பரிகாரம், இந்த விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பளிச்சென்று பார்க்க போகிறோம். காலபுருஷனுக்கு 12வது ராசின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மீன ராசி, இது ஒரு நீர் ராசி. இரட்டை மீன்கள் இதற்கு சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மோட்ச ராசின்னு சொல்லப்படுவதுண்டு. அதாவது பொதுவாகவே மீனராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த பிறப்பை அறுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது மோட்சத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புன்னு மூல நூல்களில் சொல்லப்படுகிறது. இதையும் தவிர இந்த மீனராசி நீர் அப்படிங்கிறதே ஒரு இடத்தை, ஒரு விஷயத்தை சுத்தம் செய்வது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்மாவை சுத்தம் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது மற்றவர்களுடைய கர்மாவை சுத்தம் செய்து சுத்தம் செய்து அதில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்களை எல்லாம் இவர்கள் சுத்தம் செய்வதன் மூலம் இவர்களுடைய கர்மா தீருகிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய அமைப்பு. இந்த ராசிங்கிறது கடைசி ராசியாக வருவதாலோ என்னவோ நிறைய விஷயங்கள் இந்த ராசிக்கு அனுகூலமாக கொடுக்கப்பட்டுள்ளது. என்ன அப்படின்னா, ராசியாதிபதியே ராசியில் ஆட்சி அடைகிறார். அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி, உல்லாசத்துக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த ராசியில் வந்து உச்சமடைகிறார். மேலும் புதன் வந்து இந்த இடத்தில் நீசமடைந்தாலும் நிறைய நிலைகள்ல புதன் என்ற கிரகத்திற்கு நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது மிகவும் எளிதாக கிடைத்துவிடும். குரு ஆட்சி பெற்றாலும், குரு கேந்திர திரிகோண பலம் பெற்றாலும், குரு பார்வை இருந்தாலும், அதே இடத்தில் சுக்கிரன் உச்சமடைந்தாலும், இப்போ 12ல பார்த்தோம்னா 7 கண்டிஷனில் இந்த புதனுக்கு நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த இடத்தில் கிடைக்கிறது. பொதுவாகவே இது பயணங்களை எல்லாம், வெளிநாட்டு விஷயங்களை, ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிப்பது, இதையும் தவிர இவர்கள் எல்லாமே இவர்கள் ஒரு உபயராசி அப்படிங்கிறதுனால எல்லா விஷயங்களையும் பார்த்து நன்றாக இறங்கி வந்து மற்றவர்களுக்கு உதவக்கூடியது எல்லாமே. அதாவது இந்த இரக்க குணம் அதிகம் உண்டு. இப்போ இந்த ராசியாதிபதியே குரு அப்படின்னா, இந்த குரு வந்து என்ன பண்ணுவாருன்னா, மற்றவர்களை மேலே தூக்கி விடக்கூடிய ஒரு ஏணியாக இருப்பார். ஆனா ஏணி ஏறுகிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஒரு அசாத்தியமான ஒரு மன திடம்னு சொல்லலாம், மன பலம்னு சொல்லலாம், மன தைரியம் இவர்களிடம் காணப்படும். கற்பனை வளம் மிக்கவர்கள். கலைகள் மேல் பொதுவாகவே இவர்களுக்கு அதிகமான ஒரு ஆர்வம் உண்டு. இதனால தான் இந்த மீடியா, சினி ஃபீல்டு, கலைகள்லாம் வரக்கூடிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இந்த மீனராசியில் நாம் பார்க்க முடியும். பிறகு பின்னாளில் இவர்களுக்கு ஆன்மீக தொடர்பு அப்படிங்கிறது அதிகம் வரும். ஏன் அப்படின்னா இந்த உச்ச சுக்கிரன் என்ன பண்ணும் அப்படின்னா, இவர்களுக்கு எதன் மீது அதிக நாட்டம் இருக்கிறதோ, அதன் மீது அதிக விருப்பம் இருக்கிறதோ, அது சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு ஒரு இழப்பு, ஒரு நஷ்டம், ஒரு லாஸ் வந்த பிறகு ஒரு மோகத்தால், ஒரு போகத்தால், போகம் அப்படின்னா அது ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஃபைனான்சியல் விஷயமாக இருக்கலாம், இல்லை ஒரு வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு கடன், எதிரி, நோய், தோல்வி, அவமானம், கஷ்டம் இதையெல்லாம் பொதுவாகவே சுமந்து நாம் நிறைய பேரை தூக்கி விட்டும் நமக்கென்று வரும்பொழுது யாருமே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு ஒரு ஞான மார்க்கத்துக்கு வந்து இவர்கள் அலைபாயக்கூடிய மனதை அடக்கின பிறகு ஒரு பெரிய உயரத்துக்கு, ஒரு பெரிய உச்சத்துக்கு, அதாவது இவர்களுடைய வாழ்நாளுக்கு பிறகும் பேர் நிலைத்திருக்கக்கூடிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய பக்குவம் பொதுவாகவே இந்த மீனராசிக்காரர்களிடம் காணப்படும். ஒரு கோபத்தை கூட ரொம்பவும் மென்மையாகத்தான் மீனராசி ஆண்கள் பொதுவாகவே வெளிப்படுத்துவார்கள். எப்படியாவது அன்பால் மற்றவர்களை நாம் ஜெயிக்க வேண்டும், வெல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம், மற்றவர்களை நாம் ஹர்ட் செய்யக்கூடாது, அவர்கள் வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளை நாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதில் ரொம்பவும் தெளிவாக இருப்பார்கள். நல்ல சிறந்த எழுத்தாளர்களாக, கவிஞர்களாக, சிந்தனையாளர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் எப்பொழுதும் இவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ரொம்பவும் நம்பகத்தன்மை இவர்களிடம் பொதுவாகவே அதிகம் காணப்படும். அதையும் தவிர நிறைய ரகசியங்களை இவர்கள் பத்திரமாக பாதுகாத்து வைத்திருப்பார்கள். அதுவும் இல்லாமல் ரகசியங்களை இவர்கள் பத்திரமாக வைத்திருப்பார்கள். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக லோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள். ஏன்னா இவர்களே இவர்களுடைய புத்திரஸ்தானத்தில் போய் உச்சமடைகிறார்கள். அப்போ அந்த குழந்தைகளை ஒரு நல்ல பொசிஷனுக்கு, ஒரு நல்ல ஷேப்புக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக பொதி சுமக்கக்கூடிய நபர்கள் மீனராசி ஆண்களாகவும் மீனராசி பெண்களாகவும் பார்த்து கொள்ளலாம். இதுல நிறைய மீனராசி ஆண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் நீசம் அடைகிறது. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீட்டில் இவர்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான புதன் நீசம் அடைகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த தாயா தாரமா, இந்த பக்கம் அம்மாவா அந்த பக்கம் ஒய்ஃபா அப்படிங்கிற பிரச்சனையை அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள் கடைசியில பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் கெட்ட பேரு தான். நீ உங்க அம்மா பக்கம்தான் போறேன்னு இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் இவர்களிடம் சொல்வது, எந்நேரமும் திருமணமான பிறகு நீ உன் மனைவியை மட்டும்தான் கவனித்துக் கொண்டிருக்கிற, எங்களை நீ கவனிப்பதில்லை அப்படின்னு இவர்களுடைய தாய் இவரிடம் சொல்வது. இதனால் அதிக டென்ஷன், அதிக குழப்பம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த மீனராசிக்கு ஆண்களை நாம் பார்க்கலாம். இவர்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னா நம்பி ஏமாறுவது. அதாவது பொதுவாக ஏமாறுவதற்கும் நம்பி ஏமாறுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இந்த ஒரு நபர் மூலம், இந்த ஒரு விஷயத்தின் மூலம், இந்த ஒரு வருமானத்தின் மூலம் ஒரு உச்சத்துக்கு போய்விடலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய உழைப்பார்கள், மற்றவர்களை நன்றாக தூக்கி விடுவார்கள். ஒரு ரெஸ்டே இல்லாமல், இரவு பகம் பாராமல் தங்களுடைய குழந்தைகளை விட்டு, தங்களுடைய லைஃப் பார்ட்னரை விட்டு இவர்கள் எல்லா நேரத்தையும் அந்த ஒர்க்குக்காகவும் அந்த விஷயத்துக்காகவும் அந்த இன்னொரு நபருக்காகவும் செலவு செய்வார்கள். பிறகு அவர்களால் இவர்கள் கசக்கி பிழிந்து தூக்கி எறியப்படும் பொழுது அதிகமான ஒரு மன வலிமையை, ஒரு கஷ்டத்தை, ஒரு துரோகத்தை சந்திக்கிறார்கள் மீனராசி ஆண்கள். மீனராசி பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் ஒரு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதுல என்னன்னா அதிகமான அன்பை இவர்கள் மற்றவர்கள் மேல் வைப்பார்கள். அதிலிருந்து ஒரு 10% இல்லை, ஒரு 5% கூட அந்த ஆப்போசிட் நபர், அது காதலனா இருக்கலாம், இல்லை கணவனாக இருக்கலாம், சகோதரன் சகோதரியாக கூட இருக்கலாம், சில நேரங்களில் குழந்தைகளாக கூட இருக்கலாம். இவர்களுக்குன்னு வரும் பொழுது எதுவுமே இவர்களுக்கு திரும்ப கிடைப்பதில்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. குறிப்பா இவர்களே இவர்களுடைய புத்திரஸ்தானத்தில் நீசம், இவர்களே இவர்களுடைய புத்திரஸ்தானத்தில் உச்சமடைவதனால், இவர்களே இவர்களுடைய லாபஸ்தானத்தில் நீசமடைவதனால், லாபம்னு வந்தா எனக்கு எதுவுமே இல்லை பிரதர், ஆனா எல்லாத்தையும் நாம் தூக்கி கொடுத்து விட்டேன் அப்படின்னு புலம்பாத மீனராசி சகோதரியே இல்லை. பக்தி, பாசம், இறை வழிபாடு, குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிகுந்த ஆர்வம் பொதுவாகவே இவர்கள் காட்டுவார்கள். ரொம்ப சிறந்த இல்லத்தரசிகள் அப்படின்னெல்லாம் நம்ம இந்த மீனராசி சகோதரிகளுக்கு ஒரு அவார்டு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு கச்சிதமாக குடும்பத்தை நடத்தக்கூடிய நபர்கள். அந்த உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், அது சமயோஜிதம்னு சொல்லலாம். ஒரு கணவனிடம் பொதுவாகவே சொல்வார்கள், இந்த கம்பெனியில போய் பணம் கட்டாத, இந்த சீட்டு கம்பெனியில போய் நீ ரூபா போடாத, இந்த நபரை நம்பி எதுவும் செய்யாத. இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கணவனோ சகோதரனோ இல்லை அப்பா அம்மாவோ கூட கேட்பதில்லை. பிறகு போய் கையை சுட்டு கொண்டு இவர்களிடம் வந்து, நீ தான் அன்னிக்கே சொன்ன, நீ சொன்னதை நான் கேட்கல, இப்போ நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு இவர்களிடம் இருக்கக்கூடிய நபர்களே இவர்களிடம் வந்து வருத்தப்படுவார்கள். இது நிறைய மீனராசி சகோதரிகள்கிட்ட நம்ம வந்து பார்க்க முடியும். மற்றவர்கள் திருப்தியாக இருக்கணும், நன்றாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக தியாகம் செய்யக்கூடிய நபர்கள். அதாவது ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கணும், அது நாத்தனாராக இருந்தாலும் சரி, கொழுந்தனாராக இருந்தாலும் சரி, இல்லை கணவனுடைய அண்ணனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஒரு மாதிரி ஒரு டிசிப்ளினாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸுடன் ஃபேமிலியை நடத்த வேண்டும்னு தொடங்கி பிறகு நாளடைவில் அதிகமான துக்கத்தையும் சோகத்தையும் கெட்ட பெயரையும் தாங்கி கொண்டு நிறைய இடங்களில் இவர்களே கணவனாகவும் வாழ்ந்து அந்த குழந்தைகளை வழி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது பொதுவாகவே மீனராசி பெண்களிடம் அதிகம் காணப்படும். மீனராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இவர்களுடைய பலவீனம் அப்படின்னா அதிகமாக உணர்ச்சி வசப்படுவது. சின்ன விஷயங்களை கூட மனதளவில் இவர்கள் அழுவது, நிறைய பேர் பிசிக்கலாகவே அழுது விடுகிறார்கள். இதனால் இவர்கள் முடிவெடுப்பதில் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது காணப்படும். ஸோ பிளானட்டரி பொசிஷன்ஸ்ல பார்த்தோம்னா மீனராசிக்கு என்ன ஒரு ஸ்ட்ராங் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இவர்களுடைய தனஸ்தானாதிபதி செவ்வாயே பாக்யாதிபதியாக வந்து அந்த பாக்யாதிபதிங்கிறவர் இவர்களுடைய லாபஸ்தானத்தில் உச்சமடைகிறார். அந்த செவ்வாய்ங்கிறது பூமியை குறிகாட்டுகிறது. அப்போ பணத்தை இவங்க லிக்விடா கேஷாக வைத்திருந்தால் அது சிதறிவிடும். மாறாக அந்த பணத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா, ஒரு லேண்டா, ஒரு ப்ராப்பர்ட்டியாக இவர்கள் வாங்கி வைத்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு நல்ல அப்ரிசியேஷனும் கிடைக்கும். ஏதாவது ஒரு நாளில் என்னைக்காவது ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது யாரையும் எதற்கும் எதிர்பார்க்காமல் அந்த இடம் பூமி பணமாக வந்து உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா வியாழக்கிழமைகளில் இவர்கள் மகான்கள் வழிபாடு, இவர்களுக்கு என்ன மகான்கள் வழிபாடு பிடித்திருக்கிறதோ அது ஆஞ்சநேயராக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ராகவேந்திரர் ராமானுஜராக இருக்கலாம். இந்த மாதிரி மகான்கள் வழிபாடு இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குருவாக இருந்து இவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஏதாவது பாடங்கள் சொல்லி கொடுப்பது, இல்லைன்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவர்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ, ஏதாவது யூஸ்டு நோட்ஸு, யூஸ்டு புக்ஸு அடுத்த அந்த ஸ்டாண்டர்டுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்தால் கூட அதுவும் ஒரு கல்வி தானம்தான். இனிப்புகள் தியானம் செய்வது, மஞ்சள் நிற வஸ்திரங்கள் வியாழக்கிழமைகளில் தானம் செய்வது, வியாழக்கிழமைகளில் இவர்கள் சைவ உணவு எடுத்துக்கொள்வது, இதெல்லாமே இவர்களுக்கு நல்ல பரிகாரம். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன குளங்கள்லாம் இருந்தா அங்கெல்லாம் போய் மீன்களுக்கு பொறி போடுவது, இல்லை சின்ன சின்ன உணவு மீன்களுக்கு வைப்பது, இதெல்லாமே இவர்களுக்கு தலை சிறந்த பரிகாரம். மேலும் வாய்ப்பு கிடைத்தால் புத்திர பாக்கியத்துக்காக உதவி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நலிந்த நபர்களுக்கு இவர்களால் முடிந்த அந்த சின்ன உதவிகளை செய்வது, இதெல்லாமே இவர்களுக்கு வாழ்வியல் பரிகாரமாக வருகிறது. இவர்களுக்கு லக்கி நம்பர் 3 and 9, number 1 கூட இவர்களுக்கு பெனிஃபிஷியல் நம்பர் தான். மேலும் மஞ்சள் புஷ்பராகமும் பவளமும் அணிந்து கொள்வதன் மூலம் நல்ல செல்வ வளம், அதையும் தவிர உடலில் நல்ல ஆரோக்கியம், உயர் அந்தஸ்து பெற முடியும். தொடர்ச்சியாக பௌர்ணமி தினங்களில் அம்பாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், முருகன் வழிபாடு இவர்களுக்கு தொழில், இடம், பூமி, வம்பு வழக்கு போன்ற விஷயங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மனதை மீனராசிக்காரர்கள் அடக்க வேண்டும். ஏன்னா இந்த ராசியில் உச்சமடையக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவர்களை ஒரு மோகத்தின் மேல் தூண்டி விடுவார். எப்படின்னா, அது ஒரு பொருளாதார மோகமாக இருக்கலாம், இல்லை பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு மோகமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்த ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட, கரன்சி சம்பந்தப்பட்ட, வெளிநாட்டு பயணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை தூண்டி விடுவார். அப்போ நாம் அங்கீகரிக்கப்படாத விஷயங்கள் மேல் நாட்டம் கொள்ளாமல் ஞான மார்க்கத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது, அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை மட்டும் கையில் எடுத்துக்கொள்ளும் பொழுது நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை நாம் தவிர்த்து விட்டு கண்டிப்பாக ஒரு வெற்றியை, ஒரு உச்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.